அது ஒரு ஹாஸ்பிட்டல். அங்க ராத்திரியில சத்தமா சிரிப்பு சத்தம் கேட்கும். அது யாரோட சத்தம்னு யாருக்குமே தெரியாது. ஹாஸ்பிட்டல் டாக்டர் பேரு பத்ரி. அவன் காலையில தான் அங்க இருப்பான், ராத்திரியில அங்க இருக்க மாட்டான். அதனால எமர்ஜென்சி கேஸ் காலையில தான் வரும். ஒரு நாள் பவன் அப்படின்ற ஒருத்தன் உடம்பு ஃபுல்லா காயங்களோட அங்க வந்தான். அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண பத்ரி, காயங்கள் சீக்கிரத்திலேயே கான் மறைஞ்சிரும், நீங்க ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்லே இருங்க அப்படின்னு அங்க இருந்து போயிடறான். பவன் அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு அவன் எந்திரிச்சு, என்ன இது இவ்வளவு வினோதமான சத்தமா இருக்கு அப்படின்னு வெளியே போனான். அங்க ஒரு ரூம்ல ஒரு பேய் ஒரு பொணத்துல இருந்து ரத்தத்தை குடிச்சிட்டு இருந்தது. அத பார்த்து அவன் பயந்து போய் அம்மா பேய் அப்படின்னு ரூமுக்கு ஓடி போயிட்டான். காலையில டாக்டர் வந்த உடனே பவன் டாக்டர் கிட்ட, டாக்டர் இந்த ஹாஸ்பிட்டல்ல பேய் இருக்கு, நேத்து நான் அது ஒரு பொணத்துல இருந்து ரத்தத்தை குடிக்கிறத பார்த்தேன் அப்படின்னா. என்ன சொல்ற நீ, இந்த ஹாஸ்பிட்டல்ல பேயெல்லாம் கிடையாது, கனவு கண்டிருப்பீங்க. இல்ல டாக்டர், நான் பார்த்தேன். திருப்ப திருப்ப சொல்லிட்டே இருக்கேன்ல, ஏதாவது கனவு கண்டிருப்பீங்களா இருக்கும். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன டாக்டர், நான் பார்த்ததை தானே சொன்னேன், எதுக்காக நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? அங்க பேய் இருக்கிறத நான் பார்த்தேன், அதனால உங்ககிட்ட சொன்னேன். உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாதா அப்படின்னு பேயா மாறி பவன் மேல பாஞ்சு ரத்தத்தை குடிச்சு கொன்னுடுது. ஹஹஹா, இந்த ஹாஸ்பிட்டல்ல பேய் இருக்குன்ற விஷயத்த மறைச்சு மறைச்சு வச்சா இவன் உடனே பேய் இருக்கு பேய் இருக்குன்னு என்கிட்டே வந்து சொல்றான். நல்ல வேளை விஷயம் வெளியே தெரியறதுக்குள்ளேயே இவனை நான் கொன்னுட்டேன், நல்ல வேலை பண்ண அப்படின்னு திரும்பவும் மனுஷ ரூபத்துக்கு மாறி அங்க இருந்து போயிடான். இதெல்லாம் வெளியே இருந்து பார்த்துட்டு இருந்த நர்ஸ் உடனே டாக்டர் கிட்ட வந்து, டாக்டர் நீங்க பண்ணது எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு பேயா மாறி, ஆமா ஒரு தடவையாவது என்ன நீ கூப்பிட்டியா ரத்தத்தை குடிக்க அப்படின்னா. அதை கேட்ட டாக்டர் சிரிச்சான். அந்த மாதிரி ராத்திரி எல்லாரையும் அந்த பேய்கள் கொன்னுட்டு இருந்துச்சு. உண்மையிலே டாக்டரும் நர்ஸும் பேய்கள் இல்ல, அவங்களுக்குள்ள பேய்கள் வந் புகுந்துச்சு. அது என்ன கதைன்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன், வாங்க.
பல வருஷக்கணக்கு முன்னாடி ஒரு ராத்திரி வேளையில கார்ல போயிட்டு இருந்த கணவன் மனைவிக்கு ஆக்சிடென்ட் ஆயிருது. சுத்து வட்டாரத்துல இருந்தவங்க அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. டாக்டர்ஸ் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. இறந்து போன அந்த கணவனுக்கு நிறைய மந்திரங்கள் தெரியும். அவன் அவனோட ஆத்மாவை டாக்டர் உடம்புக்குள்ள செலுத்தினான். தன்னோட மனைவி ஆத்மாவை நர்ஸ் உடம்புக்குள்ள செலுத்தினான். அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேர் உடம்புல இருந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க பேஷண்ட்ஸையும் இல்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க பிணங்களையும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படியே எல்லாரையும் அவங்க கொன்னாங்க.